மேடவாக்கம் சாலையில் மந்தமாக நடைபெறும் மெட்ரோ பணியால் நூற்றுக்கணக்கான வியாபாரிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை தென்சென்னை மாவட்ட தலைவர் கிருஷ்ணகுமார் பேட்டியளித்துள்ளார். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை தென்சென்னை மாவட்ட தலைவர் கிருஷ்ணகுமார் பேசியதாவது:
குட்கா ஆன்சு பான்பராக்கு தடை செய்ய இது பண்ணுறாங்க. அதை நாங்கள் விற்காமல் இருக்கிறோம். ஆனால் கடந்த ஒரு மூணு நாலு மாதம் முன்னாடி கேஸ் போட்ட கடைகளை வந்து இப்போவே சீல் வைக்கிறாங்க. எந்த முன்னறிவிப்பு இல்லாமல் கடையை திரும்பி சீல் வைக்கிறாங்க. இது வியாபாரம் இதுலேயும் ரொம்ப மோ மோசமாக வியாபாரி பாதிக்கப்படுறாங்க. ஒரு கடைக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் ஃபைன் போடுறாங்க, எந்த அறிவிப்பு இல்லாமல் இருபத்தஞ்சாயிரம் ஃபைன் போடுறாங்க. அப்புறம் கடையை பதினஞ்சு நாள் லாக் பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. இதுவும் ரொம்ப வியாபாரிகள் வந்து ரொம்ப நசுக்கிறமாக இருக்குது. ஏ இன்றைக்கி நம்ம நா ஆட்சி ஆளுங்கட்சியும் சரி, மத்திய அரசும் சரி, மாநில அரசும் சரி, வியாபாரிகளுக்காக எந்த இதுவுமே பண்ண மாட்டேங்காங்க. வியாபாரிகள் நிலைமை இன்றைக்கி ரொம்ப மோசமான நிலைமையில போய்கிட்டு இருக்கு. அதனால் உங்களுக்கு எனக்கு தாழ்மையான வேண்டுகோள், உங்கள் ஊடகம் சார்பாக உங்களுக்கு வைக்கிற எங்களுக்கு எங்களுடைய இதை கொஞ்சம் நீங்கள் பப்ளிக் அரசுக்கு தெரியப்படுத்துகிற மாதிரி கொஞ்சம் பண்ண ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிறது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லா விதத்துலேயும் பாதிக்கப்படுறது வியாபாரி தான் பாதிக்கப்படுறாங்க. எல்லா விதத்துலையும் வியாபாரிகள் தான் பாதிக்கப்படுறாங்க. சில்லறை வணிகத்தை சுத்தமாக அழிக்கிறாங்க. சில்லறை வணிகத்தை நம்பி தான் பல ஆயிரம் குடும்பங்கள், பல லட்ச குடும்பங்கள் இருக்காங்க. பல லட்ச குடும்பங்கள் இன்றைக்கி சில்லறை வணிகத்தை நம்பி தான் இருக்காங்க. அவங்க அவ்வளோ பாதிக்கப்படுறாங்க. அதனால் உங்கள் ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் எங்களுக்கு தாழ்மையான வேண்டுகோள், இதை கொஞ்சம் ஆட்சியாளருக்கு கவனத்துக்கு கொண்டு சென்று சில்லறை வணிகத்தை காப்பாற்றி தருமாறு உங்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் இந்த தொழில் வரி சொல்கிறாங்க, ஒரு கடைக்கு ரெண்டாயிரத்தி அறநூறு போடுறாங்க, தொழில் போடுறாங்க.
தொழில் வரி.
அதையும் வந்து சரியான முறையில் இது பண்ண மாட்டேங்காங்க. தொழில் வரி கெட்டன்னு சொல்கிறாங்க, நாங்கள் கெட்ட தொழில் கட்ட ரெடி. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, உங்களுடைய ஹவுஸ் ஓனருடைய வரி கட்ட ரசீது வேணுங்காங்க. அது எல்லா ஓனரும் கட்டியிருப்பாங்களான்னு தெரில. அதில் அரசு கவனம் கொண்டு எங்களுடைய கடை லைசன்ஸை வச்சு பண்ணுறதுக்கு கடையோட அக்ரிமெண்ட் வச்சு பண்ணி கொடுத்தா இன்னும் நல்லா இருக்குங்கிறது எங்களுடைய இது, எங்கள் எங்களுடைய கோரிக்கை.
அந்த பிளாட்ஃபார்ம் கடை.
ஆமாம், அந்த அது ஆ இந்த பிளாட் எது அது மாதிரி இந்த மேடவாக்கம் ரோட்டில், மேட வேளச்சேரி டு மேடவாக்கம் ரோட்டில் இந்த நடைபாதை வியாபாரிகள் ஃபுல்லாக ஆக்கிரமிப்பு. இது பண்ணனால என்ன ஆகுதுன்னா, அந்த லோக்கலில் உள்ள அதிகாரிங்க அதை இது பண்ணி நடைபாதை வியாபாரி போட வச்சிடுறாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா கடைகள் பாதிக்கப்படுறாங்க. ஏற்கனவே வியாபாரம் எல்லாம் பாதிக்கப்படுறாங்க, மெட்ரோ அந்த பணி இந்த பணி பாதிக்கப்படுறாங்க. இந்த நடைபாதை வியாபாரிகள் லோக்கல் கார்பரேஷன் அதிகாரிங்க, லோக்கல் போலீஸுங்கெல்லாம் இது பண்ணி க நடைபாதை வியாபாரி ஊக்கப்படுத்தி விட்டுறாங்க. இது இன்னும் மற்ற கடைகள் பாதிக்கப்படுறாங்க. ஏற்கனவே வாடகை கொடுக்க முடியல, வரி வாடகை லைசன்ஸ் இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதையும் ஒரு கண்ட்ரோல் பண்ணணும். இந்த மாநகராட்சி இதையும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். நடைபாதை வியாபாரிகளுடைய இதை கண்ட்ரோல் பண்ணாதான் அடுத்தாப்புல இந்த கடைகள் வந்து வாழ்வாதாரமே உங்களுக்கு இருக்குங்கிறது இதையும் இந்த இதில் உங்களுக்கு உங்கள் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கோம்.
அதான் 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 அதான்
அதிகாரிங்க நீங்கள்
சம்மந்தமாக அதிகாரி போய் பார்த்து பேசி மனு கொடுத்தீங்களா?
இல்லை, நாங்கள் இது அதிகாரி பார்க்க போகிறோம், மனு எழுதி வச்சுருக்கோம். இப்போ அதிகாரி பார்த்து கொடுக்க போகிறோம். ஏன்னா
இல்லை நாங்கள் சொல்லுவோம்.
இது வந்து நடைபாதை வியாபாரிகள் ரொம்ப மோசமான பாதிக்கப்பட்ட கடைகள் என்ன பண்ணுறாங்கன்னா ஆக்கிரமிப்பு பண்ணிடுறாங்க. இது ஆக்கிரமிப்பு பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா இவங்களுடைய ஆக்கிரமிப்புனால இந்த வியாபாரி கடைகள் கடைக்கு ஏற்கனவே அட்வான்ஸ் ஜாஸ்தி, வாடகை ஜாஸ்தி, அதை கொடுக்க முடியாமல் பாதிக்கப்படுறாங்க. அது மாதிரி பல கட்டமான போராட்டம் இந்த சில்லறை வணிகத்தை தான் பாதிக்கப்பட்டிருக்கு.
அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா
எது
வியாபாரிகள் வியாபாரிகள் எத்தனை, எவ்வளோ அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கீங்க? எத்தனை பேர், இல்லை எவ்வளோ?
ஒரு
பல ஆயிரம் பேர், ஒன்று ரெண்டு பேர்னால. ஆ
நான் நான் பதில் சொல்கிறேன் நான் பதில் சொல்கிறேன். ஆலந்தூர்ல இருந்து மேடவாக்கம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் வியாபாரிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பத்தாயிரம் வியாபாரிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மெட்ரோ ட்ரெயினால் மட்டும் இல்லை, நடைபாதை வியாபாரினாலும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த மெட்ரோ ட்ரெயின் எப்போ போய் சூப்பர்வைசர் கேட்டாலும் ஃபண்டு வரலன்றாங்க. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பன்னெண்டு மாதமாக மொட்டை பில்லர் தான் நிற்கிது. மேலே டீயும் வைக்கல, கூர்க்கும் போடல, எதுவுமே போடல. ஆலந்தூர் டு மேடவாக்கத்தில் பத்து பர்சன்ட் கூட வேலை முடிக்கலை. ரெண்டு வருஷம் ஆகுது வேலை ஆரம்பித்து. இப்படியே போச்சுன்னா நாங்கள் ரயில் மறியல், சாலை மறியல், அதுக்கடுத்து தேர்தல் புறக்கணிப்பும் பண்ணலான்னு இருக்கோம். ஏன்னா கிட்டத்தட்ட அந்த பகுதியில் ப அஞ்சு லட்சம் குடும்பங்கள் அங்கே வாழ் வாழ்வாதாரத்தை நம்பி இருக்காங்க, இந்த வியாபாரத்தை நம்பி. தேர்தலை மெயினாக புறக்கணிக்கலான்னு நாங்கள் முடிவு எடுத்திருக்கோம்.
ஏன்னா இது விரைவில் நாங்கள் சம்மந்தப்பட்ட அதிகாரியும் பார்க்க போகிறோம். நடக்கல இதுக்கு அடுத்த கட்ட போராட்டம் மிக தீவிரமாக போட்டோம். எங்களோட மாநிலத்தில் வெள்ளையனாச்சியோட ஆலோசனை பிரகாரம் இந்த போராட்டத்தை தீவிரப்படுத்துவோம். சாலை மறியல் போராட்டம் பண்ண போகிறோம், அதிகாரி சந்திக்கும். அது எங்கள் அண்ணாச்சி என்ன சொல்கிறாங்களோ ஆன்லைன். இன்னொன்று, இதை பண்ணலைன்னா விரைவில் தேர்தல் புறக்கணிப்பு பண்ணுவோம்.
சார், மெட்ரோ ரயில் அதிகாரிகளை வந்து எப்போ சந்திச்சீங்க கடைசியா?
நாங்கள் அந்த லோக்கல் அதிகாரியும் செஞ்சோம். ஆமாம், நான் ஏற்கனவே ஒரு மூணு மாதம் ஒரு போராட்டம் பண்ணோம். அப்போ எங்களை வந்து அதிகாரி பார்த்தாங்க, வந்து பார்த்தாங்க, பார்த்து சொன்னாங்க நாங்கள் விரைவில் முடிச்சு கொடுத்துட்றோம் அப்படின்னாங்க.
அதை கொடுங்க, அப்படியே கொடுங்க, அப்படியே கொடுங்க, அப்படியே கொடுங்க.
ஆனால் இது வரைக்கும் இது பண்ணலை.
இப்போ நீங்க வந்து மெட்ரோ ரயில் அதிகாரிகளை போய் சந்திச்சு இந்த மனு கொடுக்குற மாதிரி உங்களுக்கு எதுவும் பிளான் இருக்கா?
இல்லை, மெட்ரோவுக்கு நாங்கள் லோக்கலில் நாங்கள் போராட்டம் பண்ணோம். போராட்டம் பண்ணோடனே
இல்ல, இப்படி ஒரு கோரிக்கை இருக்குன்றத இப்படி ஒரு கோரிக்கை இருக்கிறத நீங்க மெட்ரோ ரயில் நிலைய அதிகாரிகளை சந்திச்சு மனு கொடுக்கறதா இருக்கீங்களா?
அப்படியே கொடுத்து விடுங்க.
எப்போ போறதா இருக்கீங்க?
இல்லை, அதை நாங்கள் ஒரு ரெண்டு மூணு நாளில் நாங்கள் மெட்ரோ சம்பந்தி அதிகாரி செஞ்சு மனு கொடுக்க போகிறோம்.
சரி, அடுத்ததா
ஏற்கனவே நாங்கள் அது விட்டு போராட்டம் பண்ணோம்.
ஏற்கனவே போராட்டம் பண்ணி அவங்க வந்து வாக்குறுதி கொடுத்தாங்க, ஆறு மாதம் முடிச்சிடுறோம்னு கொஞ்சம் அடப்படப்பு எடுத்து கொடுத்தாங்க. ஆனால் திருப்பி வேலையே நடக்கல, அப்படியே நிற்கிது.
ஆனா நீங்க சொல்றது வந்து அங்க லோக்கல்ல இருக்கிற அதிகாரிகள் தானே வந்ததா சொல்றீங்க.
ஆமாம், லோக்கலில் பார்த்து இது பண்ணோம். அந்த அந்த பகுதி ஆலந்தூர் பகுதி
ஆமா, அது இப்ப இங்க நந்தனத்துல மெட்ரோ ரயில் நிலையம்
ஆலந்தூர்
அங்கே கொடுக்கல, அங்கே கொடுக்கல, அங்கே பார்க்க போகிறோம், திருப்பி பார்க்க போகிறோம்.
அங்க போய் பாக்குறதா இருக்கீங்க.
இப்போ பார்க்க போகிறோம்,
இப்ப அடுத்ததா வந்து நடைபாதை வியாபாரிகளுக்கு சொன்னீங்க, அதுக்கு வந்து சென்னை மாநகராட்சி தானே நடவடிக்கை எடுக்கணும்.
மாநகராட்சி கமிஷனர் பார்க்க போகிறோம்.
சரி,
ஒரு ரெண்டு மூணு நாளில் எங்கள் தலைவரோட ஒப்புதல் வாங்கிட்டு மா மாநகராட்சி கமிஷனர் பார்த்து பேச போகிறோம்.
இப்ப உங்களுடைய கோரிக்கைகளை வந்து சரியான இடத்துல எடுத்து போய் சேர்க்காம இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்லின்னு இருக்கிறதுல என்ன அர்த்தம்?
ம் இல்லை, நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம், லோக்கலில் சொல்லியிருக்கோம்.
உங்களுடைய உங்களுடைய பிரச்சனை வந்து அவங்களுக்கு மேல இருக்க அதிகாரிகளுக்கு தெரியணும் இல்லையா?
ஆமாம், நாங்கள் இது வரைக்கும் லோக்கலில் சொல்லியிருக்கோம், உங்கள் மூலமாகவும் தெரியப்படுத்துறதுக்காக சொல்கிறோம்.
ஆனா இந்த டெஸ்ட் பர்ச்சேஸ்
லோக்கல்ல மெட்ரோ ட்ரெயின் நிர்வாகிட்ட கொடுத்துருக்கோம், மனு கொடுத்துருக்கோம், போராட்டம் பண்ணோம்.
இந்த டெஸ்ட் பர்ச்சேஸ் டெஸ்ட் பர்ச்சேசிங் பிரச்சனை முடிஞ்சிருச்சா இல்லை வந்து தொடருகிறதா?
எது?
டெஸ்ட் பர்ச்சேசிங் சொல்லிட்டு வந்து செக் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல வணிகர்களை.
ஆமாம், அது ஒரு சில இடத்துல நடக்குது. அது ஒரு சில இடத்துல நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா எல்லா விஷயத்துலையும் வணிகர்களை மட்டும்தான் டார்கெட் பண்ணுறாங்க. எல்லா விஷயத்துலையும் வணிகர்களை மட்டும் தான் டார்கெட் பண்ணுறாங்களே தவிர அவங்க அதிகாரிகளுடைய இது மேலே வர மாட்டேங்குது. எல்லா விஷயத்துலையும் வணிகர்களை வந்து அவங்க அழுத்தம் கொடுக்குறாங்க.
இதுக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட் மாதிரி எதுவும் பண்ணிருக்கீங்களா? இந்த மாதிரி
இல்லை, இப்போ வந்து நாங்கள் அடுத்தாப்புல மாநகராட்சி அதிகாரி பார்க்க போகிறோம், கமிஷனரை பார்த்து கொடுக்க போகிறோம், மெட்ரோவில் நந்தனத்தில் மெட்ரோ அதிகாரி பார்த்து மனு கொடுக்க போகிறோம்.
இதுக்கு முன்னாடி ஏதாவது போராட்டங்கள் இது கம்ப்ளைண்ட்
போராட்டம் பண்ணியிருக்கோம், ரெண்டு ரெண்டு போராட்டம் பண்ணோம். பண்ணி அந்த அதிகாரி அந்த ஸ்பாட்டுக்கு வந்தாங்க, வந்து உத்தரவாதம் கொடுத்தாங்க, வாய்மொழி உத்தரவாதம் கொடுத்தாங்க. இது விரைவில் நாங்கள் முடிச்சு கொடுத்துறோம்னாங்க. ஒரு சில இதை நவுட்டி கொடுத்தாங்க, ஏன்னா ஃபுல்லாக லாக் பண்ணிடுறாங்க. அப்போ லாக் பண்ணி ஒரு சில நவுட்டி அந்த அந்த போராட்டம் பண்ண டைமில் நவுட்டி கொடுத்தாங்க. அதுக்கு ஒரு அப்படியே விட்டாங்க.
சார் இப்போ
அப்புறம் வாய்மொழியாக என்கிட்ட பேசினாங்க, அந்த அந்த க சம்மந்தப்பட்ட கமிஷன் ஏசிக்கெல்லாம் என்கிட்ட பேசினாங்க. இந்த மாதிரி நாங்கள் விரைவில் முடிச்சு கொடுத்துறோம், நீங்கள் போராட்டம்லாம் பண்ண வேண்டாம், முடிச்சிடுறோன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் அந்த இது நடக்கலை, எதுவுமே முடிவு இல்லை.
அரசு தரப்புல இருந்து ஏதாவது நிதி நிதி மாதிரி ஏதாவது கேட்குறீங்களா? இழப்பீடு மாதிரி ஏதாவது
நாங்கள் இழப்பீடு கேட்கல, ஆனால் இழப்பீடு கொடுக்கணும், அதில் சட்டத்தில் இடம் இருக்குன்னாங்க. ஆனால் இழப்பீடு எங்களுக்கு யாருக்கும் இது கொடுக்கல, எந்த யாரும் இழப்பீடு யாரும் வாங்கலை.
அது தொடர்பாக ஏதாச்சும் போய் யாராச்சும்?
இல்லை, அது சம்மந்தமாக தான் திருப்பி அதிகாரி பார்த்து பேச போகிறோம். ஏன்னா நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க, நிறைய பேர் கடையை காலி பண்ணி போகிற நிலைமையில இருக்காங்க. நீங்கள் அந்த மேடவாக்கம் அந்த ரோட்டில் பார்த்தீங்கனாலே கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கடைகள் ரொம்ப மோசமான நிலைமையில
எண்பது பர்சன்ட் போயிடுதுங்க, எயிட்டி பர்சன்ட் போயிடுதுங்க.
போயிட்டு
ஏன்னா காலம் அப்படியே நிற்குதுங்க, வேலையை நடக்கலைங்க. சூப்பர்வைசர் என்ன சொல்றாரு, ஃபண்டு வரலன்றாரு. ஃபண்டே வரல, நாங்கள் எப்படி வேலை பண்ணேன்றாரு. மெட்ரோ ரயிலில் ஃபண்டு இல்லைன்றது எனக்கு ஆச்சரியமா இருக்குது.
ஒரு சில இவர்கிட்ட கேட்டால் அவரை பாருங்க, அவரை பார்த்தா இவரை பாருங்க. ஆனால் முறைப்படி அவங்க எந்த இதுவுமே கொடுக்க மாட்டேங்காங்க, எந்த உத்தரவாதமே கொடுக்க மாட்டேங்காங்க. அந்த உடனே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டு நாளில் பண்ணிடுறோம், ஒரு ஒரு மாதம் டைம் கொடுங்க. அதுக்கப்புறம் அப்படியே விட்டுறாங்க.
இப்போ இதை தாண்டி அதுக்கு பணிகள் நடக்காம இருக்கிறதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
அதுதான் ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி சொல்லிக்கிறாங்க. எங்கிட்ட அதான் ஆனால் சொல்கிற மாதிரி ஃபண்டு இல்லைங்காங்க. ஃபண்டு இல்லைன்னா எந்த அடிப்படையில் சொல்கிறாங்கன்னு தெரியல.
ஃபண்டு இல்லைன்றாங்க. அங்கே அங்கே கீழ் மட்டத்தில் உள்ள சூப்பர்வைசருங்க என்ன சொன்னாங்க, ஏன்பா வேலை நடக்கலைன்னு போய் கேட்டால், சார் ஃபண்டே வரல, நாங்கள் எப்படி வேலை பண்ணுவோம், ஃபண்டு இல்லை சார், எங்களுக்கு ஃபண்டு கொடுக்கல சார்ன்றாங்க. மேல்மட்டத்தில் கேட்டால் அவங்க சும்மா சொன்னாங்க, எனக்கு தெரியாது, இது வந்துடும், இதை முடிஞ்சிருந்தாங்க. பன்னிரெண்டு மாசமா ஒரே பொசிஷனில் காலம் நிற்குதுங்க. ஒரு ஒரு சின்ன கல் கூட எடுத்து வைக்கலைங்க.
பொதுவாகவே எல்லா விதத்தையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம நாட்டில் தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் வியாபாரிகள் தான் தாக்கப்படுறாங்க. எல்லா விதத்துலேயும் வியாபாரிகள் தான் மிக மிக மோசம் பாதிக்கப்படுறாங்க. எல்லா விதத்துலையும் வியாபாரிகள் பாதுகாப்பட்ட சூழ்நிலை தள்ளப்பட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து வியாபாரிகள் பாதுகாப்பட்ட சூழ்நிலை தள்ளப்படுறாங்க. கட்சிக்காரங்களும் வியாபாரிட்ட தான் இது பண்ணுறாங்க.
டொனேஷன் சொல்லி தாக்குறாங்க. கஞ்சா அடித்து போகிறவங்களும் வியாபாரியும் தாக்குறாங்க. முதல்ல ஒரு எல்லா விதத்துலையும் வியாபாரிகள் தான் பாதிக்கப்படுறாங்க.
ரொம்ப ஈஸி டார்கெட் வியாபாரிங்க தாங்க.
சார், இப்போ இது வரைக்கும் எத்தனை வியாபாரிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க?
நீங்கள் தான் நிறைய இது பார்த்துட்டே இருப்பீங்களே, எவ்வளோ வியாபாரம் வந்துக்கிட்டே இருக்க, டெய்லி டெய்லி நடந்துக்கிட்டு தான் இருக்குது வியாபாரி தாக்கம் டெய்லி.
நடைபாதை நடைபாதையில கடை வச்சிருக்கிறதுனால
நேற்று சாயல்குடியில் ஒரு பேக்கரியில் போய் கஞ்சா அடிக்க உடைக்கிறாங்க நேற்று. இது நேற்று நடந்த சம்பவம். நேற்று கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இதே மாதிரி டெய்லி வெளி வந்தது நிறையா,
மண்ணிவாக்கத்தை ஒரு பார்மசி ஓனராக கொண்டுட்டாங்க.
வெளி வராமல் நிறையா இருக்குது.
ஸோ இது குறித்து
இப்போ இந்த இடத்துல பணிகள் நடக்காம இருக்கிறதுக்கு காரணம் வேற யாராவது வந்து அழுத்தம் ஏதாவது கொடுக்குறாங்களா? இந்த மாதிரி செய்யக்கூடாது அந்த மாதிரி வேற மற்ற வெளியில இருந்து ஏதாவது அழுத்தம் கொடுக்கப்படுதா?
அது அழுத்தம் கொடுத்தோமா எங்களுக்கு தெரியல, அது தெரில, ஆ தெரில.
அந்த மாதிரி எதுவும் இல்லை. சரி.
இல்லை, மெயின் வந்து ஃபண்டு இல்லாத காரணம்.
ஸோ டேரெக்டாக மெட்ரோ இவர்கிட்ட பேசியிருக்கீங்களா, மேலாளர்கிட்ட?
இப்போ மேலாளர்கிட்ட வந்து பேச போகிறோம் சார். இப்போ ஆமாம்,
அதான் இவ்வளோ நாளாக நீங்கள் வந்து பேச்சுவார்த்தை கொண்டு வரீங்க.
ஏற்கனவே இல்லை ஏழு ஏற்கனவே சூப்பர்வைசர்லாம் பேசிட்டோம்.
ஏற்கனவே நாங்கள் ஆல்ரெடி சொல்லிட்டோம்,
ஏற்கனவே சூப்பர்வைசர்லாம் பேசுறதுக்கு வந்தாங்க, முடிச்சு தரேன்றாங்க. ஆறு பத்து நாளில் பண்ணுறேன்னாங்க, பதினஞ்சு நாளில் பண்ணுறேன்னாங்க, போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வரமாட்டேங்கிறாங்க. அங்கே ஃபீல்டில் வேலை செய்கிற சூப்பர்வைசரை கேட்டால் ஃபண்டு இல்லை சார், நாங்கள் எப்படி வேலை செய்யணும்னு கேட்குறாங்க.
ஸோ இது குறித்து அதுதான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்றத மேலிடத்துல எங்கேயாச்சும் எடுத்துகிட்டு போகணும்.
நாளைக்கு நம்ம நாங்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம், கேட்டு போய் கொடுக்க போகிறோம்.
நீங்கள் சரி, ஓகே.
எல்லாருமே பார்க்க போகிறோம். இந்த இது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். அந்த நடைபாதை வியாபாரிகளை ஏ சார் கமிஷனர், கார்பரேஷன் கமிஷனரை பார்க்க போகிறோம்.
யார் யாரை பார்க்க போகிறீங்க சார்? யார் யாரை பார்க்க போகிறீங்க?
இந்த நடைபாதை வியாபாரிகள் இந்த குட்கா விஷயத்துக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, குட்கா வந்து அரசு தான் தடை செய்யிருக்கு, தடை செஞ்சுருக்காங்க. அரசு வர்றது லாக் பண்ணணும். இங்கே வர்ற வியாபாரிகள் நசுக்கிறாங்க போய். நான் என்ன சொல்கிறேன், எங்கேருந்து உற்பத்தி ஆகுதோ அந்த உற்பத்தி ஆகிற இடத்துல லாக் பண்ணணும். அதை விட்டு இங்கே வந்து வியாபாரிகள் பயன் போடுறாங்க. ஒரு கடைக்கு இருபத்தஞ்சாயிரம் பயன் போடுறாங்க. ஒரு சாதாரண வியாபாரி இருபத்தஞ்சாயிரம் கட்ட முடியும். அதுவும் இல்லாமல் கடையை லாக் பண்ணுறாங்க, பதினஞ்சு நாள் லாக் பண்ணுறாங்க. நான் என்ன பிடிச்ச உடனே வச்சா பரவாயில்ல, பிடிச்சி மூணு மாதம் முன்னாடி எஃப்ஐஆர் போட்டு இப்போவுமே கடையை லாக் பண்ணுறாங்க. தரமணி பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கடையை லாக் பண்ணிட்டாங்க.